உமா, மோகனா எங்க?
இங்கதான் இருந்தாங்க, எங்க போனாங்கன்னு தெரியல.
ஓ,
கோதை, வா கோதை.
என்ன அதிர்ச்சி ஆயிட்டியா?
அதிர்ச்சியா? இன்னும் என்னடி இருக்கு?
என்னடி என்னமோ வாழ்க்கையில எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சு கஷ்டப்படுற கிழவி மாதிரி பேசுற. உன் வாழ்க்கையே இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. ஏய், கஷ்டங்கிறது நம்ம கால்ல இடற கூழாங்கல் மாதிரி. அதையே எடுத்து கண்ணு முன்னாடி வச்சு பார்த்தா இந்த உலகமே இருண்ட மாதிரி தெரியும். அதனால அதை அப்படியே கால்லயே தட்டி விட்டுட்டு போன்னு ஒரு அறிஞர் சொல்லியிருக்காரு. கஷ்டங்கிறது யாருக்கு இல்ல மோகனா. ஆனா எவ்வளவு மன கஷ்டம் இருந்தாலும் ஆபீஸ்க்கு வரும்போது ஜாலி மூடோட வரணும். அதாவது நம்ம முகம் நம்மள காட்டி கொடுத்துட கூடாது. புரியுதா?
என் கால்ல இடறினது கூழாங்கல்லா இருந்தா கண்ணில் வச்சு பாக்குறவ நான் இல்லடி. காலால தட்டி விட்டு போயிட்டே இருப்பேன். ஆனா இடறினது பாறாங்கல்.
என்னடி என்ன சொல்ல வர? என்னாச்சு உனக்கு? சரி சரி, நீ என் கூட என் ரூம்க்கு வா. வா வா, உட்காரு உட்காருடி. சொல்லு, என்ன பிரச்சனை? சரி, நான் கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காத. வீட்ல ஏதாவது ப்ராப்ளமா?
என் வீடே ப்ராப்ளம் தான்.
என்னடி சொல்ற?
மனைவின்னு அங்கீகாரம் இல்லாத ஒரு அம்மா, இன்னாருடைய பொண்ணுன்னு சொல்லிக்க முடியாத அந்த அம்மாவுடைய மகள், என்ன வாழ்க்கை வேண்டியிருக்கு?
உன்கிட்ட ஒருத்தர் எம்டியோட ரூம்க்கு போறாரே, அவரு யாருன்னு கேட்டேனே தெரியுமா?
ஆமா, மிஸ்டர் கோவிந்தன், நம்ம எம்டியோட மச்சினன். அன்னைக்கு கூட இந்த நாகப்பட்டினத்துல இருக்க இந்த சவுந்தரராஜ பெருமாள் கோயிலுக்கு 3 லட்சம் ரூபாய் டொனேஷன் வாங்கிட்டு போனாரே. நான் கூட உங்ககிட்ட கேட்டேனே, எதுக்கு நீ அவர் மேல இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு கேட்டேன். நீ அப்புறமா சொல்றேன்னு சொன்ன. அதுக்கு என்ன இப்போ?
அவரு எம்டியோட மச்சான் மட்டும் இல்லடி, அவர்தான் எங்க அம்மாவை மனைவின்னு அங்கீகாரப்படுத்தாத என் அப்பா.
என்னடி சொல்ற?
ஆமாண்டி,
அவர் கட்ட பிரம்மச்சாரி இல்ல என்கிட்ட சொன்னாரு.
அவரு சுத்த ஃப்ராடடி.
சார்.
ஒரு நிமிஷம் ரூமுக்கு வாமா.
எஸ் சார், இதோ வரேன் சார். மோகனா, எம்டி கூப்பிடுறாரு. நீ எதுவும் கவலைப்படாம போய் வேலையை பாரு. நம்ம அப்புறமா பேசுவோம்.
ம்.
இத வந்துட்டேனா?
என்ன அலமேலு, கொஞ்ச நாள் தான் வெளியில போயிருந்தேன், அதுக்குள்ள கதவை மூடி சீலையே வச்சுப்ட.
என்ன பண்றது? நீங்களும் ஜானகியும் வெளியில போயிட்டேள். ஆத்துல வேற ஆம்பளைங்க யாரும் கிடையாது. அதான் தினம் பேப்பர்ல படிக்கிறோமே, ஆத்துல இருக்கிற வயசான வாழம் கொன்னு போட்டுட்டு பணம் நகையெல்லாம் திருடிண்டு போயிடுறான்னு. ராத்திரியோ பகலோ எந்த நேரத்துல என்ன நடக்கிறதுன்னே தெரிய மாட்டேங்கிறது. போலீஸ்காரா வேற எச்சரிக்கை பண்ணிருக்கா, யாராவது கதவை தட்டினா கவனமா இருங்கோன்னு. நீங்க பெல் அடிக்கிற ஸ்டைல பார்த்துதான் உடனே திறந்துட்டேனே, ஏன் கோச்சுக்கிறேள்?
என்ன அலமேலு, கதவை திறக்கிறதுக்கு ஏன் இவ்வளோ லேட்டுன்னு கேட்டேன், அதுக்கு போய் இவ்வளோ வலுத்துக்கிறிய. ஒரு ஜாக்கிரதைக்காக தான் கதவை பூட்டி வச்சிருந்தேன் அப்படின்னு சொன்னா போறாதா? வயசானா போறோம், முட்டாளாவே ஆக்கிடுவிய. இந்த பாரு, இந்த போட்டோக்காக தான் போயிருந்தேன், ராகவன் இதைத்தான் கொடுத்தான் பாரு.
என்ன ரங்கத்தை பார்த்தேளா? முன்ன விட ஒரு சுத்து பெருத்த மாதிரி தெரியறது. பொண்ணு லட்சணமா இருக்கா, பையனும் லட்சணமா இருக்கான். பொண்ணோட முகத்தை பார்த்தா எதையும் தெரிஞ்சுக்கணும், எல்லாத்தையும் கத்துக்கணும்னு ஆசைப்படுறவ மாதிரி தெரியறது. என்னதான் இருந்தாலும் இவளும் என் பேத்தி தானே.
இவ பேரு தான் கோதையா?
ம்,
என்ன இவளை பார்க்கணும் பேசணும் போல நேக்கு தோன்றதுனா.
நான் ராகவனையே வர வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா கோதையை பார்த்து பேசணும்னு சொல்றிய. யாரோட வாழ்க்கை நன்னா இருக்கணும்னு நாம ரகசியத்தை காப்பாத்திட்டு வரமோ அதுக்கு நீயே குந்தகம் விள வச்சுடுவ போல் இருக்க. உன் ஆசையினால எல்லாரோட நிம்மதியும் போயிடும் போல் இருக்க. எனக்கு உன்னை கண்டாலே பயமா இருக்கு. நீயே ரகசியத்தை போட்டு உடைச்சிடுவ போல் இருக்க. சரி வா, சாதம் எடுத்து வை.
ஹேய் ஆண்டி, உங்களை தான் நினைச்சுட்டே இருந்தேன். போட்டோல இருக்கேல் கோதை அமுதன். மூஞ்ச கொஞ்சம் சிரிச்சாப்புல வச்சுட்டு இருந்திருக்கலாம். ம். <laughs>
சாரா,
தேசிகா, யார் அனுப்ப போற?
இரு இரு.
சஸ்பென்ஸா?
ஆ சாரா, நான் நல்லா யோசிச்சு பார்த்துட்டேன். இப்போ இருக்கிற சூழ்நிலையில நானும் உங்கள் அம்மாவும் உன் கூட வர முடியாது. அதனால அத்தை வருவா உன் கூட.
அப்பா, அத்தைக்கு பட்டணத்துல என்னப்பா தெரியும்? அத்தை இங்கே இருக்கட்டும், அம்மா என் கூட வரட்டும்.
ஆமா, இவ ரொம்ப கரகண்டவோ, சென்னையிலேயே பிறந்து வளர்ந்தவோ இல்லையா, அதனால இவளை கூட்டின்னு போனோம். எனக்கு எதுவுமே தெரியாது, நான் அசமஞ்சியம். இது பாரு, என்ன கூட்டின்னு போறது உனக்கு பிடிக்கலன்னா நேர சொல்லிடு. எதுக்காக இப்படி சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்க?
அக்கா, ஏதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சா உடனே விவாதம் தானா? போதும். இந்த பாருமா, நான் முடிவு பண்ணிட்டேன், அத்தை தான் உன் கூட வரப்போறா. மேற்கொண்டு இதில் யாரும் விவாதம் பண்ண வேண்டாம், புரிஞ்சுதா?
சரிப்பா. அம்மா, நான் காலேஜுக்கு போய் பிரின்சிபல் கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸையும் பார்த்துட்டு வந்துடுறேன், சரியா? சரி.
சீக்கிரமா வந்துடு.
சரி, தெரியும், இருட்டுறதுக்குள்ள வரணும், எனக்கு சொல்ல வேண்டாம்.
இது வேணுமா? சும்மா இருக்க வேண்டியது, அனாவசியம் வாங்கி கட்டிக்கிறியே.
வாங்கி கட்டிக்கணும்னு எனக்கு எழுதி இருக்குடா, நல்லதை தானே சொல்றேன், கேட்கறாளா பாரு, எல்லாம் தள்ள எழுத்து.
ம் சரி சரி.
அப்புறம் இந்த கோடியாத்துல சாந்தா மாமி இருக்கா பாரு, அவளை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அப்புறம் எப்ப பார்க்க முடியுமோ.
ஏன் சாந்தா மாமிக்கு உடம்பு சரியில்லையா?
டேய், நீ ஏதாவது சொல்லி வைக்காத, அப்புறம் பயணம் தடையாக போறது, அது காத்திரமா இருக்கா.
ஓஹோ,
லக்ஷ்மி, சாரா துணியெல்லாம் வெளியில காய போட்டிருக்கேன், எடுத்து அவ பேக்ல மடிச்சு வச்சுடு.
அவசரத்துல அம்மா புடவையும் சேர்த்து வச்சுடாது, அப்புறம் இவ திண்டாடின்னு இருப்போம்.
நீ சாந்தா மாமியை பார்க்க போலையா?
இதோ போயிட்டே இருக்கேன்.
புறப்படு புறப்படு. ஏதாவது குத்தம் சொல்லிகிட்டே இருக்கணும். இவளுக்கு தெரியாத யார் புடவை எடுத்து வைக்கணும்னு. நீ போம்மா.
ஏன்னா இவ ரெண்டு பேரும் பட்டணம் போறதுக்கு டிக்கெட் வாங்கணும், கை செலவுக்கு பணம் கொடுத்து அனுப்பணும். பணத்துக்கு என்ன பண்ண போறேன்?
ம், லட்சுமி கல்யாணத்துக்குன்னு கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்கேன் இல்லையா, அதுலேருந்து எடுத்து இப்போ செலவழிப்போம், அப்புறம் சமாளிச்சுக்கலாம்.
என்னண்ணா இது? லக்ஷ்மி கல்யாணத்துக்காக பணத்தை சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். திடீர்னு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுத்துனா அப்ப பணத்துக்கு என்ன பண்ணுவேன்?
பார்ப்போம், அவளை கல்யாணம் நிச்சயம் ஆகும்போது அதை பற்றி யோசிப்போம். இப்போவே அதை பற்றி ஏன் நீ கவலைப்படுற? எந்தெந்த செலவு எப்பப்போ வருதோ அப்பப்போ அதை பற்றி கவலைப்படுவோம், அவ்வளோதானே. ஆமாம், என்னோட கடுக்கு என்னங்க?
உங்க கடுக்கன்னு என் செயின் எல்லாத்துலயும் எண்ணெய் இறங்கி கொடுத்துனா அழுக்கு போகணுங்கிறதுக்காக ஜலத்துல போட்டு வச்சிருக்கேன்.
சரி, அப்புறம் சாரா போகும்போது கொஞ்சம் ஸ்வீட் பண்ணி கொடு, கோதையை கொண்டு போய் கொடுக்கட்டும்.
சரிண்ணா.
அப்புறம் சாராவுக்கு ஆர்டர் வந்த விஷயத்த நான் கோதைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வந்துடுறேன். இந்தா, டெலிஃபோன் பண்ணுறதுக்கு 2 ரூபாயா?
சரிண்ணா. ஆமாண்ணா.
சரி இருக்கு.
பெருமாளே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
காஃபி எடுத்துங்க மாமா.
கீழே வச்சிருமா.
குளிர்காலம், காஃபி ஆறி போயிடும். குடிச்சிட்டு பேப்பரை படிங்களேன். இந்தாங்கம்மா.
மைத்திலி, மும்பை நியூஸை பார்த்தியா?
ம்,
அப்பாவி ஜனங்களை இந்த தீவிரவாதிகள் அப்படியே சுட்டு பொசுக்கி இருக்கா பாரு.
பாவம்.
இதையெல்லாம் பார்க்கும்போது பேப்பரை படிக்கணும்னாலே ஒரு பயம் வந்துடுறது.
அதனாலதான் மாமா நான் பேப்பரே படிக்கிறது இல்ல. நமக்கு இருக்கிற கவலையே போறோன்னுட்டு.
அதுக்காக பேப்பரே படிக்கலைன்னா நாலு விஷயங்களை எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த மார்க்கெட் நிலவரம் அது இதுன்னு எழுதுறாளோனோ.
மார்க்கெட்டுன்னு சொன்னோன்னு தான் ஞாபகம் வருது. நேத்து ராத்திரி கண்ணை லேட்டா வந்தானா காய்கறி வாங்காம வந்துட்டான்.
அதனால என்ன, என்கிட்ட ஒரு பைய கொடு, நான் வாங்கிட்டு வந்துடுறேன் கையோட.
சரி,
நீ இருமா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இதையும் கொண்டு போயிடுங்க.
ஆமா மைத்திலி, என்ன காய்கறி வாங்கட்டும்?
மறக்காம உருளைக்கிழங்கு வாங்கிக்கோங்க, அது கண்ணனுக்கு பிடிக்கும். மத்தபடி உங்களுக்கும் மாமிக்கும் என்ன காய்கறி பிடிக்குமோ அதெல்லாம் பார்த்து வாங்கிக்கோங்க.
<laughs> சரி வா பெருந்தேவி. மைத்திலி, மாமி ஊர்லேருந்து வந்துட்டா. ஆமா, ஊர்ல எல்லாம் சௌக்கியமா?
ம், கொடுத்தாச்சுண்ணா.
எல்லாருக்கும் பாக்கி கொடுத்தாச்சோனோ? இப்ப நிம்மதி தானே?
வாங்க மாமி, உள்ள வாங்கோ.
நீங்க பேசிட்டு இருக்கோம், நான் போய் கறிக்காய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி மாமா, வாங்கோ, உட்காருங்க. அப்புறம் மாமி, போன காரியம் என்னாச்சு? தேசிகாச்சாரி மாமா ஆத்துல விசாரிச்சேலா? அம்மா, மாமி பேக வச்சுட்டே இருக்கா, உள்ள கொண்டு போய் வச்சுட்டு வந்துருங்கோ. கண்ணன் தூங்கிட்டு இருக்கா மாமி, நீங்க தைரியமா சொல்லுங்கோ.
நாங்க போயிருந்த போது தேசிகாச்சாரி மாமாவும் ஆத்துல இல்ல, கோமலா மாமி மட்டும்தான் இருந்தா. அவ கிட்ட விசாரிச்சேன்.
என்ன சொன்னா?
அதை எப்படி என் வாயால சொல்றதுன்னு தான் பாக்குறேன்.
பரவாயில்ல சொல்லுங்க மாமி.
கண்ணனோட முதலாளி ராகவன் நீ சொன்ன மாதிரி தேசிகாச்சாரி மாமாவோட சொந்த மச்சனந்தான். ராகவன் குடும்பத்தை பத்தி கோமலா மாமி
அந்த ராகவன் சின்ன வயசுல சேராதவளோட சேர்ந்து செய்யாத தப்புகள் என்ன, பழக்கங்கள் என்ன, அதுக்கப்புறம் அவ அக்கான்னு கூட பார்க்காம அவ திருமங்கல சைடு திருடி கொண்டு போய் வித்துட்டாம ரங்கநாயகி கூட்டின்னு வந்துட்டு நான் இனிமே இவளோட தான் வாழ போறேன்னு சொன்னான். அந்த ரங்கம் யாரு, அவளோட அந்தரங்கம் என்னன்னு நோக்கு தெரியுமோ? அந்த ரங்கநாயகி ஏற்கனவே ஒருத்தனோட கல்யாணம் ஆனவோ. அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சதும் என் தம்பி தேசிகன் தான், சீமந்தம் பண்ணி வச்சதும் என் தம்பி தேசிகன் தான். அவன் பாட்டுக்கு என்னடான்னா அடுத்தவன் பொண்டாட்டிய கூட்டின்னு வந்துட்டு நான் இவளோட தான் வாழ போறேன், என்ன ஆசீர்வாதம் பண்ணு கொண்டு வந்து நிக்கிறான்.
அதான் இந்த விஷயத்தை எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தான் யோசிச்சேன்.
கேட்கவே கேவலமா இருக்கு மாமி.
பாவம் கண்ண, தம் முதலாளி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறமேன்னு எவ்வளோ கற்பனை பண்ணிருப்பா, எத்தனை கோட்டை கட்டியிருப்பா. எல்லாம் என்னால வீணா போயிடுத்து.
என் பொண்ணை காப்பாத்தி பிரிஞ்சிருந்த மாப்பிளையும் பொண்ணையும் அவன் சேர்த்து வச்சான். ஆனா நான் சேர்ந்திருந்த கண்ணனும் கோதையும் பிரியத்துக்கு காரணமா போயிட்டேன்னு.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.